ஞான பாதையில் நாம் வழி நடந்து அதை பின்பற்றி செல்லும் முயற்சியில் படிப்படியாக வளர்ச்சி பெற்று வரும் அந்த பாதையிலே மெய்ஞானிகளால் கண்டுணரப்பட்ட மெய் உணர்வுகளை நாம் அறிந்து தெளிந்து அதன் வழி தொடர்ந்து நாம் முயற்சி மேற்கொள்ளும் பொழுது நாம் எடுத்துக்கொண்ட முயற்சி அது சரியான பாதையாக சரியான நிலையாக அமைந்து அந்த எல்லையை அடையக்கூடிய, ஏனால் இன்றல்ல நேற்றல்ல பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே, ஏன் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் உணர்த்திய அந்த அருள் வழிப்படி நாமும் செல்ல ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் ஒரு தாய் கருவிலிருந்து பிறக்கக்கூடிய குழந்தை என்பது ஆரம்பத்திலே அதற்கு எந்த அறிவும் தனிப்பட்ட நிலைகள் கிடையாது. ஆனால் தான் உணவை உட்கொள்ள ஆரம்பித்து அதனுடைய வரிசையில சிறுக சிறுக மற்ற எண்ணங்கள் உணர்வுகள் இதையெல்லாம் சிறுக சிறுக வளர்ந்துதான் ஒவ்வொன்றை பற்றிய அறிவும் தாய் மூலமாக தந்தை மூலமாக தன் அருகில் இருப்போர் மூலமாக சிறுக சிறுக வளர்கின்றது. பின் அதுதான் கல்வியிலும் சரி மற்ற நிலைகளிலும் சரி உயர்ந்த நிலைக்கு வருகின்றது. இது போன்றுதான் நாம் இந்த ஞானத்தின் பாதையிலே ஞானிகள் காட்டிய வழியில் நாம் ஆரம்ப நிலைகள் கொண்டு ஒரு நல்லதை பெற வேண்டும் என்று வந்திருந்தாலும் கை குழந்தை போன்று அது நாளடைவில் வளர்ச்சி பெற வளர்ச்சி பெற தன்னைத்தானே அறிதல் என்ற நிலைகளுக்கு அது கொண்டு செல்ல வேண்டும். ஏனால் அந்த தன்னைத்தான் அறிதல் என்ற நிலைகள் வரும் பொழுதுதான் இயக்கங்களும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நாம் போகக்கூடிய பாதைகளும் அது செம்மையான நிலைகள் வருகின்றது. ஏனால் ஈஸ்வரப்பட்டர் இந்த இயற்கையினுடைய தத்துவங்களை உணர்த்தப்படும் பொழுது மும்மலம் என்று ஒரு மூன்றை குறிப்பிடுவார். மோகம், ஆணவம், மாயை என்று சொல்வார். இது இயற்கையிலே உருப்பெற்ற ஒவ்வொரு உயிரணுக்களுக்குமே இது உண்டு. இந்த மும்மலம் நீக்க வேண்டும் என்று சொல்வதனுடைய நோக்கம், மோகம் என்று சொல்லும் பொழுது இது ஏதோ ஒரு பொருளின் மீதோ அல்லது ஆண்பால் பெண்பால் என்ற நிலையில் ஆசை கொள்வதோ என்று அர்த்தம் அல்ல.
அதே போல ஆணவம். ஆணவம் என்றால் தான் தான் எல்லாம் செய்வேன், எனக்குத்தான் எல்லாம் உண்டு, என்னால் தான் முடியும் என்று, அப்படி அல்ல. அதே போல மாயை என்பதும் கண்ணுக்கு தெரியாதது மட்டும் என்பது அல்ல. என்னால் இதற்கு இயல்பாக நாம் பொருள்கள் காணுவதை காட்டிலும் மெய்ஞானிகள் கொடுக்கக்கூடிய அந்த பொருளை அறிவதுதான் உசிதமானது. சாதாரணமாக இன்று நாம் கண்ணுக்கு புலப்படக்கூடிய அத்தகைய நிலைகள் மீதுதான் நம்முடைய கவனங்கள் அதிகமாக இருக்கின்றது. அப்படி அந்த கண்ணுக்கு புலப்படக்கூடிய நிலைகள் அனைத்திலுமே நாம் கவனம் செல்லும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை அதுவாகவே மாறுகின்றது. இப்படி அத்தகைய பற்று வரும் பொழுதுதான் அதை மோகம் என்று சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் கண்ணுக்கு புலப்படுவதற்கும் கண்ணுக்கு புலப்படாததற்கு என்ன வித்தியாசம் என்றால், நமது உயிர் நம் கண்ணுக்கு புலப்படுவதில்லை, ஆனால் இந்த உடல் கண்ணுக்கு புலப்படுகின்றது. ஆக கண்ணுக்கு புலப்படாத உயிர் மீது நம் பற்றை வைக்காதபடி கண்ணுக்கு புலப்படக்கூடிய இந்த உடல் மீதே பற்றை வைக்கின்றோம். ஆக இதைத்தான் இங்கே மோகம் என்று குறிப்பிடுகின்றனர். ஆக இந்த உடலை கண்ணுக்கு புலப்படுவதை வைத்து நம் பற்று அதிகரிக்கப்படும் பொழுது அதன் வழியிலே நாம் முழுமை பெறாது தடைப்படுத்தப்படுகின்றது. இதையே ஆணவம் என்று சொல்லும் பொழுதும் இதே போன்றான். இந்த உயிர் தான் இந்த உடலை உருவாக்கியது என்றாலும் இந்த உயிர் எங்கிருந்து தோன்றியது? எல்லாவற்றிற்குள்ளும் இந்த உயிர் தானே இருக்கின்றது என்று உயிர் தோன்றி உருப்பெற்ற உடலின்பால் பற்று கொண்டு உடல்தான் நான் என்ற நிலையில் செயல்படும் பொழுது அதுவே ஆணவமாகின்றது. ஏன்னால் இந்த உடலை உருவாக்கியது இந்த உடல் அல்ல, உயிர். இந்த உயிரை உருவாக்கியது உயிர் அல்ல. இது போன்று ஒரு இயற்கையினுடைய ஆற்றல் மிக்க சக்தி. ஆக அந்த சக்தியிலிருந்து தான் இந்த உயிர் தோன்றியது. அந்த உயிரிலிருந்து உருப்பெற்றதான் இந்த உடல் என்பதை இந்த மெய்யை அறிந்தால்தான் இங்கே ஆணவம் அகலுகின்றது. அதே போல அடுத்து மாயை. இந்த மாயை என்று சொல்லும் பொழுதும் இப்படித்தான். இப்பொழுது கஷ்டமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றோம், சிறிது நேரம் கழித்து மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லுகின்றோம், மீண்டும் கஷ்டமாக இருக்கிறது என்று வருகின்றது, மீண்டும் துன்பம் வருகிறது என்று வருகின்றது. இப்படி மாறி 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 சமமற்ற நிலைகளாக இப்படி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடியது இது அனைத்துமே மாயைதான். அது எப்பொழுது நாம் ஒரு நிலைக்கு வருகின்றோமோ அப்பொழுதுதான் இந்த மாயை என்பது அகல்கின்றது. அதாவது இன்பம் என்றாலும் துன்பம் என்றாலும் வேண்டியது என்றாலும் வேண்டாது என்றாலும், தான் நினைப்பது நடக்கிறது என்றாலும் சரி, தான் நினைத்தபடி நடக்கவில்லை என்றாலும் சரி, இதுல எதுவுமே நாம் அதிலே நிலைத்து விடாது. இது எதுவுமே நிஜமில்லை, நீடித்து இருப்பது அல்ல, இது நிலையானது அல்ல, இது எதுவுமே நிலையற்றது என்பதை இது உணரப்படும் பொழுதுதான் அங்கே மாயையும் அகல்கின்றது. ஆக இது சொல்வதற்கு கேட்பதற்கு சரியாக இருந்தாலும் இது எப்படி நாம் வாழ்க்கையிலே கொண்டு வருவது, அது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். என்றால் இது சீராக ஒரு நிலையில் நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் சைவ சித்தாந்தத்தை காட்டியுள்ளார்கள். ஆக தாவர இனங்கள் அனைத்துமே ஒரு நிலை கொண்டு தான் எந்த சத்தின் தன்மை உருப்பெற்றதோ அதை எடுத்து கவர்ந்து அதில் வளர்ச்சி பெற்று ஒரே நிலை கொண்டு அது செயல்படுகின்றது. ஆனால் மனிதனுக்குள் அந்த ஒரு நிலை இருப்பது அல்ல. பல நிலைகள் கொண்டு உற்று பார்த்து அதையெல்லாம் கவர்ந்து எண்ணி எடுக்கப்படும் பொழுது சிந்தனைகள் மாறுகின்றது, எண்ணங்கள் மாறுகின்றது, உணர்வுகள் மாறுகின்றது. ஆக ஒரு நிலை என்பதே இல்லை. ஆக இதைத்தான் பெரிய பெரிய ஞானிகள் உணர்த்தியது. இந்த மாறுபாடான நிலைகளுக்கு காரணமே ஆசை, பற்று. அந்த உறுதி என்று சொல்லக்கூடியதை கலக்கம் என்ற நிலைக்கு உருவாக்குவதும் இதே ஆசைதான். சமமற்ற நிலைகளை உருவாக்குவதும் இதே ஆசைதான். மனதில் எழக்கூடிய, அதாவது ஒரு எழுச்சி என்று சொல்லலாம், அது துள்ளி கொண்டு ஓடுவதாக இருந்தாலும் சரி அல்லது துவண்டு விழுவதாக இருந்தாலும் சரி, இது அனைத்திற்குமே ஆசைதான். நாம் சொல்லலாம், நான் நல்லதைத்தானே நினைத்தேன், இது எப்படி ஆசைப்படுவது தவறு என்று சொல்லலாம். ஆனால் நல்லதை நினைத்து நடக்கவில்லை என்றால் அந்த ஆசை நிராசையாகி விடுகிறது அல்லவா? அது நன்றாகவே இருக்கும் பொழுது திடீரென்று எதிர்மறையான ஒரு இயல்பான நம்ம அறியாமலே ஒரு மாற்றம் வந்தால் நம்மால் அந்த ஆசை கொண்டு செயல்பட்டதை சமமாக நிறுத்த முடிகின்றதா? இப்படி அதற்குத்தான் அங்கே ஒரு வார்த்தை சொல்லுகின்றார்கள், தன்னலமற்ற செயலாக இருக்க வேண்டும். நம்முடைய பணி செயல்பாடு ஒன்றை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். தன்னலமற்ற செயல், செயல், செயல். ஆக பலனை கருதி எந்த செயலையும் செய்ய வேண்டியதில்லை. பலனை கருதி செய்யக்கூடியது அனைத்திலுமே இந்த சமமற்ற நிலை வரும், உறுதி இருக்காது, கலக்கம் கண்டிப்பாக வரும், திடமான புத்தி இருக்காது, மன எழுச்சி வந்து விடுகின்றது, நிலையற்றதாகி நாம் கலக்கமும் அதனால் நம்முடைய செயல்கள் செய்யக்கூடிய அந்த செயல்பாடை தடைப்படுத்தும் நிலையாகி இந்த ஞானத்தின் வழி தொடர்ந்து செயல்படக்கூடியது தடைப்பட்டு விடுகின்றது. அதனால் இது அனைத்துமே அன்று வியாசக பகவான் கீதாச்சாரம் என்ற நிலையில், கீதா உபதேசம் என்ற நிலையில் கதாபாத்திரங்களாக அமைத்து இந்த உண்மைகளை அதன் வழிதான் வெளிப்படுத்துகின்றார். நாம் இந்த தியான வழியில் நாம் இருக்கிறோம் என்றால் தியானத்தில் நாம் பெறக்கூடிய துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களுடைய சக்தியும் மகரிஷியுடைய சக்தியையும் அதை நாம் எண்ணி ஏங்கி நாம் பெறுவது, நாம் நுகர்வது, நாம் சுவாசிப்பது, அதை நமக்குள் சேர்த்து கொண்டே இருப்பதுதான் நாம் செயல்பட வேண்டிய நம்முடைய உத்வேகம், நம்முடைய முனைப்பு, நாம் செய்ய வேண்டியது, நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டியது, எந்த சூழலும் செய்து கொண்டே இருப்பது இதுதான். திரும்ப திரும்ப ஞானிகள் மகரிஷி உணர்வை எடுப்பதே நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். நான் செய்தேன், நான் செய்து கொண்டேதான் இருக்கின்றேன், நான் செய்ய செய்ய இது வருகின்றது அது வருகிறது என்று இந்த செயல்பாட்டிற்குண்டான பின் விளைவாக இது வருகிறது அது வருகிறது என்ற நிலைகளுக்கு பதிலாக தன்னலமற்ற நான் எதற்காக தியானம் செய்ய வேண்டும், எதற்காக மகரிஷி சக்தி பெற வேண்டும், எதற்காக இதை திரும்ப திரும்ப செய்ய வேண்டும் என்று அதை பற்றிய விசாரணை இல்லாதபடி, அதான் தன்னலமற்ற, எனக்கு இது வேண்டும், எனக்கு இது கிடைத்தால் அல்லது நான் இதை செய்தால் எனக்கு இது கிடைக்கும் அல்லவா, அதனுடைய பிரதிபலன் இது வரும் அல்லவா என்று இந்த தன்னலம் கலந்த இந்த தியானம் கடைசியிலே நம்மை சிக்கலிலே கொண்டு போய் விட்டு விடுகிறது. தன்னலமற்ற தியானம் என்று சொல்லப்படும் பொழுது அங்கே மோகம் அகல்கின்றது, ஆணவம் அகல்கின்றது, மாயை அகல்கின்றது. மாறாக அந்த மகரிஷிகள் ஞானிகள் உணர்வுகள் அது நானாக தானாக அது ஆகின்றது. ஏனென்றால் இங்கே தன்னலமற்ற என்று சொல்லக்கூடியது அனைத்துமே இது உயிரோடு ஒன்றக்கூடிய நிலையாகின்றது. தன்னலம் கொண்டு செயல்படுவது அனைத்துமே உடலுடன் ஒன்றியதாகின்றது. ஆக இந்த உடல் தான் நான், நான் தான் இந்த உடல் என்ற நிலைகளை எப்பொழுது நாம் விடுபட்டு இந்த உயிர்தான் நாம், இந்த உயிரோடு ஒன்றி ஒளியாக இருப்பவர்தான், அந்த கூட்டமைப்பிலே தான் நாம் செல்ல வேண்டும் என்று நம்முடைய செயல்பாடு, நம்முடைய பணி, நம்முடைய கடமை, நம்முடைய மூச்சு, நம்முடைய சொல், நம்முடைய செயல் அனைத்துமே அந்த மகரிஷிகளின் அல்வட்டத்திலே மகரிஷிகளோடு இணைவதே நம்முடைய எல்லையாக, அதாவது அதைத்தான் தன்னலமற்ற, அதை செய்கின்றோம் அதனுடைய பலன் எது, அதை செய்தேன் அதற்குண்டான பலன் இது என்று இல்லாதபடி அதை செய்வோம், அவர்களுடன் இணைவோம், அவர்களாகவே நாம் ஆவோம், அவர்களாக ஆவதற்கு நாம் இதை செய்வோம் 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 என்று இந்த செயல்பாடு ஒன்றை மட்டுமே நாம் கருத்தினாக கருத்தாக கொண்டு அதற்கு இந்த உடலை, இந்த உடல் வாழ்க்கையை, இந்த மனித வாழ்க்கையை நாம் ஒரு கருவியாக பயன்படுத்தி அந்த எல்லையிலேயே நாம் இருக்க வேண்டும் என்று அதை மட்டுமே நம்முடைய செயல்பாடாக, பணியாக, கடமையாக, முனைப்பாக முன்னணியிலே நாம் வைத்தோம் என்றால் அதனால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்று சொன்னால் ஞானம் கிடைக்கின்றது. உயிர், ஆன்மா, நான் யார் என்பதற்கு அங்கே முதல்ல சொன்ன அந்த ஆணவமோ மாயையோ மோகமோ இல்லாதபடி பரிசுத்தமான விடைகள் கிடைக்கின்றது. அந்த பரிசுத்தமான விடைகள் கிடைக்கப்படும் பொழுது நம்முடைய நிலை என்றுமே சமமாக இருக்கின்றது. உறுதியான புத்தி வருகின்றது, ஒரு நிலையான சிந்தனைகள் வருகின்றது. இது எல்லாம் ஒரு நிலைப்படும் பொழுது அமைதி கிடைக்கின்றது. அமைதி கிடைக்கும் பொழுது சாந்தி, சாந்தம் கிடைக்கின்றது. இந்த அமைதியும் சாந்தமும் கிடைக்கும் பொழுதுதான் அங்கே பேரானந்தம் அல்லது பேரின்பம் என்ற நிலை உருவாகின்றது. ஆக இதற்கு படிக்கட்டு இதுதான் என்று கீதாச்சாரத்தில் வியாசக பகவான் பற்று பற்ற வேண்டியது எது, பற்றற்று இருக்க வேண்டியது எது என்பதை தெளிவுபடுத்தி, ஆக இன்று நாம் காணக்கூடியது அனைத்துமே இடையிலே தோன்றி இடையிலே மறையக்கூடியது. ஆகவே இடையிலே தோன்றி இடையிலே மறையக்கூடியது அனைத்திலுமே நம்முடைய பற்று தேவையில்லை. என்றுமே நிலையாக இருப்பது, என்றுமே நிலைத்திருப்பது எதுவோ அதைத்தான் நாம் காண வேண்டும், அதைத்தான் நாம் அடைய வேண்டும். என்றால் விஜய தசமி, விண்ணிலிருந்து வந்த உயிர் இந்த பூமிக்குள் விஜயம் செய்து தன் வளர்ப்பின் வளர்ச்சியை கூட்டுவதற்குத்தான் இங்கே விஜயம் செய்துள்ளதே தவிர இந்த பூமி, இந்த உடல், இது எதுவுமே நிலைத்ததல்ல, நீடித்திருப்பதும் அல்ல, சொந்தமானதும் அல்ல, அதை சொந்தம் கொண்டாடவும் முடியாது என்பதை தெளிவாக்கி சைவ சித்தாந்தப்படி நாம் ஒருநிலைப்பட நம்முடைய சேவை தன்னலமற்றதாக இருக்க வேண்டும். அந்த சேவை உயிரான ஈசனுக்கு செய்யும் சேவையே அந்த செயல், அதையே நாம் செயல்பாடாக பலன் கருதாது, பலனை பற்றி எண்ணாது, பலன் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அது வருவதாக இருந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, நம்முடைய செயல் இதுவாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல் இதுதான், இப்படித்தான் என்பதை உணர்ந்து கொண்டு அதன் வழி நாம் அந்த முடிவிலே இன்பமான நிலையை அடைய முடியும். அந்த முடிவு அதை நாம் கருத்தில் கொண்டு இப்பொழுது நாம் செய்ய வேண்டியதில்லை. இன்றைய செயல் உயிரோடு ஒன்றி உயிர் வழியாக ஞானிகள் மகரிஷி உணர்வு கவர்வதே நம்முடைய பணியாக நம்முடைய செயலாக அமைய வேண்டும் என்றால் இதைத்தான் ஈஸ்வரப்பட்டனும் உயிரே கடவுள் என்று உணர்த்தப்படும் பொழுது இந்த உயிரான ஈசனுக்கு நீ செய்யும் பணி, நீ செய்யும் சேவை, அந்த உயிர் உனக்கு கூலி தரும் என்று அவரும் வாக்காக கொடுத்து, நீ ஆண்டவனுக்கு இந்த சேவை செய்தால் நீ ஆண்டவனோடு அல்லது ஒரு உயிரோடு ஒளியான நிலை பெறுவாய் என்று அவரும் இதைத்தான் வாக்கு கொடுத்துள்ளார். அவர் நாம் செய்யக்கூடிய சேவைக்கு பலன் உயிரோடு ஒன்றுவதுதான். உயிரோடு ஒன்றி ஞானிகள் மகரிஷியோடு இணைவதுதான் அந்த பலனை தவிர நாம் இந்த உடல் வாழ்க்கையிலோ இந்த உலக வாழ்க்கையிலோ நாம் அடையக்கூடிய பலன் எதுவும் இல்லை. இந்த உடலை பற்றியோ உலகை பற்றியோ நாம் பலன் கருதி செய்யக்கூடியது அனைத்துமே இது கடைசியில துன்பத்தை தான் தரும். ஒரு நிலைகளை இழக்கப்படுவோம், சிதறலாகி சமமற்ற நிலையாகி கலக்கமான வாழ்க்கையாகி வேதனை வேதனை என்று முடிவிலே இது வேதனையைத்தான் தரும். ஆனால் உயிரோடு ஒன்றி ஒளியாக மாற்றக்கூடிய அந்த கூட்டமைப்பிலே அதை அடைய வேண்டும் என்ற செயலோ வாழக்கூடிய காலங்கள் அனைத்துமே பல துன்பங்களை, பல இன்னல்களை, பல சமமற்ற நிலைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதனுடைய விளைவு என்றுமே பெயரான நிலையாக அடைய செய்யும் என்பதைத்தான் அக்கால ஞானிகள் இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் அனை அனைவருமே பாடல்களாக பேர் உண்மைகளாக அவர் வெளிப்படுத்திய கருத்துக்கள் அனைத்திலுமே இதைத்தான் காட்டியுள்ளார்கள். ஆனால் அதை நாம் செயல்படுத்த வேண்டியது அனைத்துமே வெறுமன பக்தி என்று நிறுத்திவிட்டார்கள். ஆனால் அந்த பக்தி என்பது, அந்த பற்று என்பது அந்த உயிரோடு ஒன்றக்கூடிய நிலையாக இருக்க வேண்டும். அந்த மகரிஷி ஞானி உணர்வை நாம் திரும்ப திரும்ப சேர்த்து கொண்டே இருப்பதாக இருக்க வேண்டும். நம்முடைய காலையிலிருந்து இரவு வரையும் சரி, அல்லது இரவிலும் சரி, அல்லது வாழ்நாள் முழுவதிலுமே சரி, நம்முடைய எண்ணம், சொல், செயல், பேச்சு, மூச்சு அனைத்துமே உயிரோடு ஒன்றி மகரிஷி ஞானிகள் உணர்வை கவர்வதாக, அதை நமக்குள் சேர்ப்பிப்பதாக, அதை நாம் நமக்குள் சமைத்து வெளிப்படுத்துவதாக, அதை மட்டுமே தன்னலமற்ற பலன் கருதாத செயலாக இருக்க வேண்டும் என்று வியாசகர் உணர்த்தியுள்ளார். இதை பின்பற்றும் பொழுது அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலை, அந்த சமமான வாழ்க்கையும் தெளிந்த புத்தியாகவும் ஒரு ஏற்றம் இரக்கம் என்ற நிலை இல்லாதபடி அமைதியும் சாந்தமும் என்றுமே நமக்குள் கொடிகொண்டும் அந்த அமைதியான செயலாக அது அமைய ஏதுவாகும். அதை நாம் அனைவரும் பெறுவோம். வியாசகருடைய அருள் சக்திகளை நாம் பெறுவோம். வியாசகர் காட்டிய அருள் வழியில் அந்த கீதாச்சாரத்தின் உண்மை நிலைகளை உணர்ந்து அதன் வழி அவர் காட்டிய வழியில் நாம் அருள் வழி வாழ்வோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.